நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த வான்காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து புதுமை பெண் புதியவள். அட்டகாசமாக அவர் தனது குரலில் பதிவு செய்து, தனது இனிமையான குரலில் கம்பீரமாக பதிவு செய்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த சகோதரிக்கு, அந்த நல்ல கவிஞருக்கு எனது இனிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரின் குரலில் ஒலிக்கின்ற கவிதைக்குள் செல்வோம்.
என்ன வாழ்க்கை! குழந்தையின் அழுகுரலால் குமுறும் நெஞ்சம் இழந்து நிற்கிறது இன்ப வாழ்வை. குழந்தையின் அழுகுரலால் குமுறும் நெஞ்சம் இழந்து நிற்கிறது இன்ப வாழ்வை. மழலையின் பசிபோக்க மண்டியிட்டு மரத்தது வளமையும் மாறுமோ வாழ்வும் இதுதானோ. மழலையின் பசிபோக்க மண்டியிட்டு மரத்தது வளமையும் மாறுமோ வாழ்வும் இதுதானோ. பெற்ற மனமோ பேதலித்து நிற்கிறது, உற்ற துணையும் உறவறுத்து போனது. பெற்ற மனமோ பேதலித்து நிற்கிறது, உற்ற துணையும் உறவறுத்து போனது. சுற்றமிருந்தும் சுடுகாடாய் தெரிகிறது, வற்றிய கண்ணீருடன் வாழ்விழந்து நிற்கிறாள். சுற்றம் இருந்தும் சுடுகாடாய் தெரிகிறது, வற்றிய கண்ணீருடன் வலுவிழந்து நிற்கிறாள். ஏதுமறியா பிஞ்சிற்கு ஏழ்மைதான் புரியுமோ, கதறியே அழுதாலும் கருணை பிறக்காதோ. ஏதுமறியா பிஞ்சுக்கு ஏழ்மைதான் புரியுமோ, கதறியே அழுதாலும் கருணை பிறக்காதோ. உதவும் கரங்கள் ஒதுங்கி இருப்பதேன், வதங்கிடும் மழலைகள் வாழ்வில் எத்தனையோ. உதவும் கரங்கள் ஒதுங்கி இருப்பதேன், வதங்கிடும் மழலைகள் வாழ்வில் எத்தனையோ. சிந்தும் கண்ணீரும் சிதறி விழுகிறது, வெந்த புழுதியில் வெம்மை தணிக்கிறது. சிந்தும் கண்ணீரும் சிதறி விழுகிறது, வெந்த புழுதியில் வெம்மை தணிக்கிறது. பெற்றவள் நெஞ்சில் சுரக்கும் பாலுக்காய் நித்தமும் அன்னை மார்பை தேடுகிறது. பெற்றவள் நெஞ்சில் சுரக்கும் பாலுக்காய் நித்தமும் அன்னை மார்பை தேடுகிறது. வறுமையின் கொடுமை வார்த்தை இல்லை சொல்லிட, சிறுமையில் வறுமை அதனிலும் கொடுமை. வறுமையின் கொடுமை வார்த்தை இல்லை சொல்லிட, சிறுமையில் வறுமை அதனிலும் கொடுமை. வெறுமை வாழ்வை வென்றிட எண்ணி பொறுமை காக்கும் பேதை பெண்ணிவள். வெறுமை வாழ்வை வென்றிட எண்ணி பொறுமை காக்கும் பேதை பெண்ணிவள்.
ரொம்பவும் நன்றி, நன்றி. அற்புதமான வரிகளை கோத்தெடுத்திருக்கின்றீர்கள். புதுமை பெண் புதியவள், சொல்ல வார்த்தைகள் இல்லை என்னிடம். இனிய குரலில் கவிஞர் புதுமை பெண் புதியவளின் தாயகத்திலிருந்து அனுப்பி வைத்த இந்த குரல் வடிவம், அவரின் குரல் வடிவம் ஆக்கமும் அவருடையதே. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மீண்டும் அவரை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கைதானே வாழ்க்கை, ஆகவே சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெற்று, என் அன்பான அன்பு நெஞ்சங்களே, உங்களிடமிருந்தும் விடைபெற்று செல்வது இது RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
என்றுமே பொழிவதில்லை, கண்ணீரிலே கரைகின்றேன் அம்மா, காலமெல்லாம் அழுகின்றேன் அம்மா, கண்ணீரிலே கரைகின்றேன் அம்மா, காலமெல்லாம் அழுகின்றேன் அம்மா. சுகத்தை சொல்லி அழ சொந்த பந்தம் யாரும் இல்ல, மிகத்தை விட்டு மழை என்றுமே பொழிவதில்லை. ஆராரோ ஆராரோ ராரி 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 ராராரோ ராரி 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 ராராரோ. தொப்புள் கொடி சொந்தம் இங்கு பகையாய் போனது ஏன்? தோப்பிலே வளர்ந்த மரம் தனி மரமானது ஏன்? நெஞ்சிலே சுமந்தவளே நெருப்பிலே எரிந்தது ஏன்? உயிரை தந்தவளே உறவை அறுத்தது ஏன்? உருவங்கள் மாறி போனால் நான் என்ன செய்திடுவேன்? கருவறை மாற்றங்களை யார்தான் அறிந்திடுவார்? ஆணுமின்றி பெண்ணுமின்றி பிறந்தது என் தவறா? இயற்கையின் ரகசியத்தை அறிந்திட முடியாதா? சுகத்தை சொல்லி அழ சொந்த பந்தம் யாரும் இல்ல, மிகத்தை விட்டு மழை என்றுமே பொழிவதில்லை.
ஏளனம் பேசுகின்றார், என் பிறப்பை ஏசுகின்றார், காரணம் அறியாமல் கேவலம் செய்கின்றார். தாய் என்று செய்யும் அது பூமியில் பிறப்பதில்லை, நீரின்றி மீன்களுமே வாழவும் வழியுமில்லை. பூனை நாய் கிளிகள் கூட வீட்டுக்குள்ளே வாழுதம்மா, பெற்றவளை என்னை வெறுத்தால் எங்கு நான் போவதம்மா? கருவினில் குற்றம் என்றால் நான் என்ன செய்திடுவேன்? கருவறை பூக்களுக்குள் வேதங்கள் செய்வதே. சுகத்தை சொல்லி அழ சொந்த பந்தம் யாரும் இல்லை, மிகத்தை விட்டு மழை என்றுமே பொழிவதில்லை. கண்ணீரிலே கரைகின்றேன் அம்மா, காலமெல்லாம் அழுகின்றேன் அம்மா. கண்ணீரிலே கரைகின்றேன் அம்மா, காலமெல்லாம் அழுகின்றேன் அம்மா. சுகத்தை சொல்லி அழ சொந்த பந்தம் யாரும் இல்லை, மிகத்தை விட்டு மழை என்றுமே பொழிவதில்லை.